வணக்கம் குழந்தைகளே, நான் பறக்கும் கதையின் கழுகு ஈக்லு. எங்கள் சேனலில் குழந்தை கதைகளே மனதை கவரும்.
சிங்கத்தைக் கண்ட வேட்டையன். ஒரு நாள் ஒரு வீரம் நிறைந்த வேட்டையன் காடுக்குப் போனான். திடீரென ஒரு சிங்கம் அவன் எதிரில் நின்றது. சிங்கம் கர்ஜித்தது. வேட்டையன் பயந்து விட்டான். ஆனால் அது வெளியில் காட்டாமல் தன் நம்பிக்கையுடன் நிறைந்தான். அவன் கையிலிருந்த வில்லையும் அம்பும் எடுத்தான். ஆனாலும் சிங்கம் அவனை நோக்கி வேகமாக வந்தது. வேட்டையன் நினைத்தான், நான் ஓடியால் நான் முடிந்தவன். நிம்மதியாக யோசிக்க வேண்டும். அவன் திடீரென ஒரு யுக்தி செய்தான். அவன் வேட்டைக்காக வைத்திருந்த பசுவின் தோலொன்றை எடுத்து உடலில் போர்த்திக் கொண்டான். சிங்கம் ஓடி வந்து அவனை பார்த்ததும் திகைத்தது. அது தோலுக்குள் ஒரு வேட்டையன் இருப்பதை அறியாமல், நண்பனே, நீயும் வேட்டையன்களால் சிக்கிக் கொண்டாயா என்று கூறிவிட்டு அங்கேயிருந்து ஓடிவிட்டது. வேட்டையன் சிரித்துக்கொண்டே சொன்னான், வழி தெரிஞ்சவன் வேட்டையில்லாமலும் காப்பாற்றிக் கொள்வான். அடுத்த வாரம் இன்னொரு இனிமையான கதையோடு சந்திப்போம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டீஸ்.